எங்கே போவதென்றாலும் முதலில் பிள்ளையாரை கும்பிட்டு விட்டுதான் போவான் சதாசிவம். அவனுக்கு ஆரம்ப காலத்திலிருந்தே அவன் அம்மா அவனை அப்படி வளர்த்திருக்கிறாள். அன்றும் கோயில் வாசலில் போய் நின்றான். அது ஒரு தெருக்குத்து பிள்ளையார். பிள்ளையாரிலேயே பரிதாபமானவர் அவர்தான் என்பது அவன் எண்ணம். காரணம், எவனோ சைட் பிரிக்கையில் ரோடு குத்து வர்ற மாதிரி சைட் பிரிச்சு சதி செய்ய அந்த பாவம் தீர்க்க காம்பவுண்ட் மூலையில் அம்போன்னு இவர் இருக்கார் பாவம். ஒரு நெய்வேத்தியம் உண்டா? 4 கிழமை உண்டா என்னவோ. பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு புது வேஷ்டி துண்டு வெல்லம் தேங்காய் உடையும் அவருக்கே பகவான் கிருபையில. அப்பனே விநாயகா கூடவே வா, டூ வீலர் வண்டி மொத முதல்ல எடுத்து ஓட்டுறேன், இனிதான் லைசன்ஸ் எல்லாம் எடுக்கணும், நீ என் கூடவே வா, வந்தா தைரியமா இருக்கும். விநாயகரை வேண்டிக் கொண்டு வண்டி கிளப்பினான். அந்த கம்பெனியில் இலவசமாய் அவனுக்கு வண்டி கொடுத்தார்கள். ஊரான் வீட்டு நெய்யின்னா கசக்குதா என்ன? மேட்டுப்பாளையம் ரோட்டில் சிந்தாமணி தாண்டி புரூக்ஃபீல்ட் ரோடு திரும்ப டபக்குன்னு குறுக்கே பாய்ந்தார் குந்தாணி. நிறுத்து நிறுத்து, வண்டியை ஓரங்கட்டு என்று நிறுத்தினார் போலீஸ். நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு, லாரி பின்னாடியே மறைஞ்சுதானே ஓட்டிட்டு வந்தேன், லைசன்ஸ் எடுத்துட்டு வாப்பா மிரட்டலாய் சொல்ல, லைசன்ஸ் இல்லை பம்பினான். ஒரு 100 குடு என்றார். 100 பெருசில்ல, ஆனா எப்படி கரெக்டா தன்னிடம் லைசன்ஸ் இல்லைன்னு கண்டுபிடிச்சார், அதுதான் ஆச்சரியமாக இருந்தது. கேட்க அவர் சொன்னார், ஊர்ல ஓடுற 100க்கு பாதி வண்டிக்கு லைசன்ஸ் இருக்காது, கையில் 100 திணிக்க அந்த பொட்டி கடையில போட்டுட்டு போ என்றார். கைக்கூலி வாங்க ஒரு கடையா? ஓ அப்படியா சார், இன்னொரு சந்தேகம், உங்க பேரு? நிமிர்ந்து பார்த்துவிட்டு இவன் வயதையும் வனப்பையும் பார்த்த தைரியத்துல கணேசன் என்றார். கூடவே வான்னு கூப்பிட்டதுக்கு இப்படியா விநாயகா?